Hi friends, welcome back to REVAS WORLD. இன்னைக்கு நம்ம REVAS WORLDல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான கார சட்னி, வெங்காய சட்னி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து இட்லி, தோசை, அடை தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வெங்காய சட்னி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து கடுகு சேர்த்துக்கிறேன். அதிகமாக சேர்க்க வேண்டாம், சும்மா கொஞ்சமாக சேர்த்தா போதும். ஸோ இது வந்து லைட்டாக பொரிஞ்சு வர டைமில் இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு. ஸோ இந்த 2 பருப்பையுமே சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா செவக்க வறுக்கணும். ஸோ அந்த மாதிரி வறுத்தீங்க அப்படின்னா தான் அந்த சட்னியோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ உளுந்தம்பருப்பும் கடலைப்பருப்பு இந்த 2 பருப்புமே நல்லா வறுபட்டு அந்த கலர் வந்து லைட்டாக மாறி வரும்போது உங்களோட காரத்துக்கு ஏற்ப காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு பூண்டு பல்லும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காஷ்மீரி மிளகா சேர்க்கறதா இருந்தால் கலருக்காக அதுவுமே நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட காரம் எப்படி நீங்கள் சேர்ப்பீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் காரம் மட்டும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு ஒரு 5லேருந்து 6 மிளகா சேர்த்துருக்கேன். இந்த அளவு சேர்த்தாலே கரெக்டாக இருக்கும். இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி வந்து எடுத்துட்டு அதையுமே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி எண்ணெயிலே ஃப்ரை பண்ணுங்க. அப்பதான் அதோட பச்சை வாசனை போகி டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். ஸோ இப்போ இது ஓரளவுக்கு கலர் நல்லா மாறி செவக்க வறுபட்டு வந்ததுக்கு அப்புறமா இதுல ஒரு 4 4 வெங்காயம் நீல வாக்குல கட் பண்ணிட்டு அதையுமே சேர்த்துக்கிறேன். நீங்க இந்த வெங்காயத்துக்கு பதிலா நீங்க சின்ன வெங்காயமும் பாதி சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா இன்னுமே நல்ல காரசாரமா அந்த சட்னி ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஸோ இப்போ இது வந்து வெங்காயம் நல்லா கலர் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஷைனிங்காக அந்த கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி நல்லா வதங்கி வர்றதுக்கு இது கூட நீங்கள் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னுமே நல்லா உங்களுக்கு அந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரும். ஏன்னா நம்ம சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்புமே நீங்கள் இப்போ இந்த டைம்லேயே நம்ம ஆட் பண்ணிடலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ வெங்காயம் இதெல்லாமே சேர்ந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் உங்களுக்கு அந்த வறுக்கும் போதே நல்ல ஒரு வாசனை வரும். இந்த டைம்ல கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நீங்க எக்ஸ்ட்ராவா சேர்க்கறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து கொஞ்சம் எண்ணெய் கம்மியா இருக்கிற மாதிரி இருந்துச்சு, அதனால லைட்டா வந்து நான் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா வதக்குற அளவுக்கு நமக்கு எண்ணெய் இருந்தாதான் அந்த வதங்கி வரும்போது தான் அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும். இல்லைன்னா அடி பிடிச்ச மாதிரி இருக்கும் இல்லையா, அதுக்காக தான். ஸோ இப்போ இந்த டைம்ல நான் கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் சேர்த்துட்டு நல்லா ஒன்ஸ் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன்.
கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விட்டுட்டு இருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கலர் வந்து மாறுச்சு அப்படின்னா தான் நல்லா இருக்கும். ஸோ அதனால இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேன். ஸோ இந்த டைமில் நீங்கள் மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஒரு கலர் கொடுக்கும் அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் சும்மா ஒரு சிட்டிகை அளவுக்கு தான் நான் சேர்த்துக்கிறேன். நான் நிறைய சேர்க்கலை. ஸோ இந்த அளவுக்கு சேர்த்தாலே போதும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கோம். ஸோ அதனால காரத்துக்காக நான் சேர்க்கலை, சும்மா ஒரு கலருக்காக. இது வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அதுல இருந்து கொஞ்சமாக மட்டும்தான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ இதை வந்து நல்லா ஆற வச்சிருங்க. நல்லா ஆற வச்சதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி கப்பில் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். இதில் உங்களுக்கு பெருங்காய பொடி சேர்க்கறது பிடிக்கும் அப்படின்னா சும்மா ஒரு சிட்டிகை போல பெருங்காய பொடியுமே சேர்த்துக்கலாம். நானுமே கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஸோ அப்போ இது வந்து நல்லா ஆற வச்சுட்டு சட்னி நான் அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். ஸோ இதுக்கு தாளிப்பு பார்த்தீங்க அப்படின்னா வேற எதுவுமே பெருசாக எதுவுமே இல்லை. கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு அப்புறம் கருவேப்பிலை மட்டும் தாளிச்சிங்கனாலே போதும். சூப்பரான டேஸ்டான வெங்காய சட்னி வந்து ரெடி. இது வந்து இட்லி, தோசை, அடை தோசை, நீங்கள் வடை எல்லாத்துக்குமே உங்களுக்கு இது வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணவும் மறக்காதீங்க. அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம். Thank you.